வணக்கம் என் சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். TNMAWS ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இன்டர்வியூ நடத்த போகிறாங்க. எப்போயிலேருந்து அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுக்கு வந்து இந்த மந்த்து இருபத்தி ரெண்டாந்தேதி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டேட்டு. யாரும் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணாதவங்க மெயிலில் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து கால் லெட்ரு வரல அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் இமெயிலை வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணையில் என்ன இமெயில் கொடுத்துருந்தீங்களோ அந்த இமெயில் அந்த இமெயிலுக்கு தான் கண்டிப்பாக வந்திருக்கும். நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி நல்லா செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ பேர் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி நாற்பத்தி மூணு போஸ்டிங்கு. நம்மளை வந்து ஒரு எட்நூறு ப்ளஸ் கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டிப்ளமோவுக்கும் ஏஇக்கும் இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கு மட்டும்தான் இன்டர்வியூ இருபத்தி ரெண்டாந்தேதி. ஓகேங்களா? இதை முடிச்சிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏற்கனவே டிப்ளமோவுக்கும் ஏஇக்கும் உண்டான ரிசல்ட்டும் இப்போ சானிட்டரி இது முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து மொத்தமாக ரிசல்ட்டை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷன்லேயே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணையில் நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சோம், பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை மென்ஷன் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் அங்கே ஏற்கனவே அப்லோட் பண்ணீங்களோ எல்லா சர்டிஃபிகேட்டையுமே வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம் வந்து மஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து பெறுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த தகவல் வந்து அடுத்து பர்சனல் இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம நண்பர்கள் போயிருக்காங்க போவாங்க, ஃபீட்பேக் நம்ம போடுவோம் கண்டிப்பாக. நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.